Hello, praise the Lord. இந்த காலையில் நீங்கள் தேவ கிருபையோடு இந்த நாளை நீங்கள் சந்திக்க தேவன் உங்களுக்கு கிருபை செய்யட்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 36வது சங்கீதம் 7, 8, 9 வசனங்கள். தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது! அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். உமது ஆலயத்திலுள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். 9வது வசனத்தில் தான் இந்த தியானத்துக்குரிய இந்த வார்த்தை இருக்கிறது. ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். வெளிச்சத்தை குறித்து இந்த நாளிலே நாம் சில நிமிடங்கள் தியானிக்கலாம். தாவீது சங்கீதங்களிலே ஆச்சரியமான காரியங்களையும் அவைகள் மேல் வேத அதிசயங்களையும் அவர் அடுக்கி வைப்பதிலே வல்லவராய் திகழ்ந்தார். நீங்கள் அவர் எழுதுகிற சங்கீதங்களிலே பார்த்தால் தேவனுடைய சிறகில் இருக்கிற பாதுகாப்பை அவர் சொல்லுகிறதை பார்க்கலாம். தேவனுடைய வீட்டிலே நமக்கு பெரிய விருந்து உண்டு என்று சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். தேவனுடைய மகிழ்ச்சி அவருடைய சமூகத்தில் இருக்கிறது, பேரானந்தம் ஒரு ஜீவ நதி என்று சொல்லுகிறதை சங்கீத வசனங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, அந்த 9வது வசனத்தில் வாசிக்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம் என்று சொல்லி. அப்படி என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? அல்லது அப்படி என்று சொன்னால் அந்த வெளிச்சத்தை மறைக்கிற ஒரு இருள் ஒன்று உண்டா என்று கேள்வி எழுகிறதல்லவா? இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற பொழுது இயற்கையான சூரிய ஒளி என்றும் ஆவிக்குரிய ஒளிமாக இங்கே உருவகமாக தாவீது பயன்படுத்துகிறதை நாம் கண்டு கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் இந்த ஒளிக்கும் தொடர்பு உண்டா என்று சொல்லி கேட்க வைத்தால் நாம் என்ன சொல்லுவோம்? நிருபத்திலே நாம் வாசிக்கிற பொழுது நாம் ஒளியின் பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஒளியின் காரியங்களையே நாம் செய்ய வேண்டும். வெளிச்சத்தில் நடக்க வேண்டும். வார்த்தையாகி அந்த வெளிச்சம் நம்மை அனுதினமும் வழி நடத்த வேண்டும். நம்ம யோசிக்கிறது கூட அந்த வசனத்தின் அடிப்படையை சார்ந்திருக்க வேண்டும். The light brightens your life. இயற்கையான ஒளி என்பது இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம். சூரிய ஒளி இல்லாவிட்டால் நமக்கு ஆகாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. நாம் அறிவியலில் சயின்ஸில் படித்திருக்கிறோம். ஒளியினால் என்னென்ன மாற்றங்கள் தாவரவியலில் உண்டாகிறது, உணவு உற்பத்தி தாவரங்கள் எப்படி வளர்கிறது என்று சொல்லுகிறதை போலவே இன்றைக்கு ஜீவ ஒளியாகி கிறிஸ்துவினுடைய அந்த ஒளி நம்முடைய ஆத்மாவிலும் ஆவிலும் பிரகாசிக்காவிட்டால் தேவனுடைய ரகசியங்களையும் அவருடைய பரிபூரணமான திட்டத்தையும் நாம் அறியாமலே இந்த உலகத்திலே வாழ்வோம். இன்றைக்கு அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் சம்பவிக்கிறது எப்பொழுது தெரியுமா? ராத்திரியில தான் எல்லா தீங்கான காரியங்களும் அநீதியான காரியங்களும் ஆபத்துக்களும் விபத்துக்களும். ராத்திரியில் எங்கிருந்தோ ஓடி வந்தாமா என்று சொல்லுகிறோமே, ஐயோ ராத்திரியில் இப்படி நடந்தது என்று சொல்லுகிறோமே, அந்த இருள் பல தீமையான காரியங்கள் உள்ள அடக்கி இருக்கிறதா இருக்கிறது. சேம் அஸ் லைக் that, அதை போலவே ஆவிக்குரிய வாழ்விலும் கிறிஸ்துவின் வெளிச்சத்தில் நாம் பிரகாசிக்காவிட்டால், நடக்காவிட்டால், அதிலே வாழ பழகி கொள்ளாவிட்டால், we will meet the dangers in every step of our life. So God is telling, come out of the darkness, live in my light, that divine eternal light. அந்த தெய்வீகமான வெளிச்சத்திலே வாழுங்கள் என்று தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசு சொன்னார் யோவான் 1:9, நானே இந்த உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி என்று இயேசப்பா அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் இந்த உலகத்திலே அந்த மெய்யான ஒளியை சார்ந்து நாம் வாழ வேண்டும். எப்படி உயிரினங்கள் சூரிய வெளிச்சத்தை சார்ந்திருக்கிறதோ, நாமும் கூட we want D vitamin from sunlight. இயற்கையாய் வாழ்வதற்கு அநேக காரியங்கள் சூரிய வெளிச்சத்திலிருந்து கிடைக்கிறது. ஆவிக்குரிய வாழ்விற்கும் அந்த பரிசுத்தமான தெய்வீகமான வாழ்க்கைக்கும் தேவனுடைய பரிசுத்தமான வெளிச்சம் அவசியம். Otherwise you will move slowly into the darkness of the devil. பிசாசுடைய இருளுக்குள்ளே நீங்கள் தள்ளப்படுவீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசப்பா சொன்னார் வெளிப்படுத்தலிலே பொழுது 21:23, நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை, தேவனுடைய மகிமையே பிரகாசித்தது, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு என்று சொல்லி வாசிக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் அனுதின ஒவ்வொரு அடியிலும் அந்த வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும். நீங்கள் யோசிக்கிற விதம், பேசுகிற விதம், இன்றைக்கு உங்களுடைய எல்லா கட்டத்திலும் அந்த தேவனுடைய வெளிச்சம் உங்களை வழி நடத்த வேண்டும். You have to experience that light in your inner soul. உங்கள் உள்ளான ஆத்மாவில் அந்த வெளிச்சத்தை நீங்கள் உணர வேண்டும். அதனால தான் தாவீது சொன்ன, என்னுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லி அந்த ரகசியங்களை நான் பார்க்கணும். இது எனக்கு விளக்கு என்று சொன்னான், இது எனக்கு பாதைக்கு தீபமாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். இன்றைக்கு அந்த வெளிச்சத்துக்குள்ளே வாங்க. அநேகர் இருட்டில் இருக்கிறார்கள், அநேகர் இருட்டுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த இருளை தான் அநேக குடும்பங்களுக்கு தீங்கையும் பாழ்கடுப்பையும் கொண்டு வருகிறது. உங்கள் வாய் விட்டு சொல்லுங்க, என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இருளும் இயேசுவின் நாமத்தில் உடையட்டும். நெருக்கங்கள் ஒரு இருட்டு, வியாதிகள் ஒரு இருட்டு, கஷ்டங்கள் ஒரு இருட்டு, கண்ணீர் ஒரு இருட்டு.
இவைகள் எல்லாம் உங்களுடைய வாயினாலே இயேசுவின் அந்த மெய்யான ஒளியாக உடைய வெளிச்சத்தினாலே என் வாழ்வுக்குள்ளே எதிராய் போராடுகிற எல்லா இருட்டையும் உடைத்தெறிகிறேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் விடுதலை அடைவீர்கள். அந்த மகிமையின் தேவனானவர் தன்னுடைய மகிமையை உங்கள் மேலே பிரகாசிக்க விரும்புகிறார். அவருடைய முகத்தின் வெளிச்சத்தை உங்கள் மேலே பிரகாசிக்க பண்ணுவார். நாம் செபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, மெய்யான ஒளியாயிருக்கிறவரே, தம்முடைய மகிமை எங்கள் மேலே பிரகாசிக்க பண்ணதுக்கு விரும்புகிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நாங்கள் உம்முடைய வெளிச்சத்தை கண்டு உம்மை ஸ்தோத்தரித்து உம்மை துதித்து அந்தகார இருளை முறியடித்து நாங்கள் ஒளியின் பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆண்டவரை ஜெயம் கொண்டு ஆண்டவரே வீறு நடை போட எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு மேலுடைய முக வெளிச்சத்தை வீச பண்ணும், பிரகாசிக்க பண்ணும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.